ராஜ் அவங்க அதாவது பெங்களூர் சென்ட்ரல் தொகுதியில நிற்கும் பொழுது டெபாசிட்டை இழந்தவர் இரண்டாயிரத்தி தேர்தலில் பெங்களூர் சென்ட்ரல் தொகுதியில அவர் போட்டியிட்டார் யார் எதிர்த்து போட்டியிட்டா காங்கிரஸ் எதிர்த்து போட்டியிட்டார் பாரதிய ஜனதா கட்சி எதிர்த்து போட்டியிட்டார் அங்கே டெபாசிட்டை இழந்த ஒரு நடிகர் என்பதுதான் பிரகாஷ் ராஜ் அவர்களுக்கு அரசியல் இருக்கக்கூடிய அனுபவம் அதனால் நான் இருக்கின்றேன் நான் வந்து நிரந்தர எதிர்கட்சி எந்த கட்சியா இருந்தாலும் எதிர்க்கிறது மட்டும்தான் இதெல்லாம் சொல்வதற்கு பேச்சு கேட்பதற்கு நல்லா இருக்கும் எதிர்ப்பதை மட்டுமே ஒரு விஷயமாக வைத்து ஒரு நடிகர் ஒரு நடிகனாக நாம் எல்லோரும் மதிப்பு மரியாதை அளித்திருக்கின்றோம் அதை தாண்டி அரசு எல்லாம் குரலுக்கு நான் மதிப்பு மரியாதையும் அளிக்க விரும்பவில்லை பிரகாஷ்ராஜ் நடிகராக நீங்க சொல்றேன் நல்ல ஒரு நடிகர் நிறைய கதாபாத்திரங்கள் பண்ணி இருக்கிறாங்க அது தனிப்பட்ட முறையில் எந்த குற்றச்சாட்டும் பெங்களூர் சென்ட்ரல் தொகுதியில பிரகாஷ் பாருங்க பாருங்க எப்படி நின்னாருன்னு யாரை எடுத்து பாருங்க அப்ப காங்கிரஸ் பத்தி என்ன பேசுனாங்கன்னு பாருங்க பிஜேபி பத்தி என்ன பேசினாங்கன்னு பாருங்க இன்னைக்கு மோடி எதிர்ப்பு என்கின்ற ஒரே காரணத்திற்காக இந்த பக்கம் சேர்ந்து கொண்டு மோடியை திட்டுவது மட்டுமே முழுநேர வேலையாக நடிகர் பிரகாஷ் ராஜ் அவங்க வச்சிருக்காங்க மற்றபடி அதை நாங்கள் சீரியஸாக எடுத்துக்கலாம் சிவாயினம திருச்சிட்டம் தில்லையம்பலம் பொன்னம்பலம் நம்ம உறவுகளே சிவ அன்பர்களே தற்போது தாங்கள் இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய இடத்துல ஒரு சிவாலய திருப்பணி ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முன்பு ஒரு காலத்தில் வந்து ஒரு சிவாலயம் இருந்திருக்குது அதாவது இந்த ஏரியா வந்து இப்போ வந்து ஒரு தென்னை மரங்கள் பனை மரங்கள் சூழ்ந்த காடாக இருக்கிறது உன்புற காலத்தில் இங்கே ஒரு ஊர் இருந்ததாக சொல்கிறாங்க ஆனால் இப்போது சுற்று வட்டாரத்தில் ஐந்து கிலோமீட்டர் சுற்றுல ஊரே கிடையாது காடு இப்போ இந்த இடத்துல ஒரு சிவாலயம் வந்து அமையிருக்கிறது இந்த சிவாலயத்தில் வந்து இந்த இருந்த அந்த சாமியுடைய திருமணியை வந்து எடுத்து வச்சிட்டோம் திருப்பணி முடிஞ்சதுக்கப்புறம் பிரதிஷ்டை பண்ணிருக்கிற உறவுகளே தற்போது இந்த வீடியோ பார்க்கக்கூடிய உறவுகள் தங்களால் முடிந்தால் ஒரு சின்ன உதவி செஞ்சு கொடுங்க எங்கள் இடத்துல பொருளாதாரம் இல்லை அதனால் பார்த்திங்கன்னா அந்த வேலையெல்லாம் அப்படியே நின்று போச்சு பாருங்கள் இந்த அப்படியே பாதியிலே நிற்கிது இந்த சிவாலய திருப்பணி வந்து பக்த கோடிகள் அன்பு உள்ளங்கள் தயவுசெய்து நீங்கள் உதவி செய்ய விருப்பமுள்ள உறவுகள் உதவுங்க இந்த உங்களுக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும் இந்த சாமியோடைய அருள் அனுகிரகம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் இதை இது வந்து ஒரு புகழ்பெற்ற சிவாலயம்னு கூட சொல்லலாம் சாமியோடய திரும்பினே எடுத்து வச்சிட்டோம் இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு வாசித்தண்டம் இருக்குது அந்த காலத்தில் ஒரு முனிவர் யாரோ தவம் செஞ்சுருக்காங்க அவங்களுடைய தண்டம் அவர் திரு கரங்களால் எழுதின ஓலைச்சுவடி கூட இன்றும் இருக்குது இன்னும் பாதுகாக்கப்பட்டு வருது அது கோயில் திருப்பணி முடிஞ்சதுமே அதையும் நாங்கள் அந்த வழிபாட்டுக்கு வச்சுடுவோம் இந்த சிவாலய திருப்பணி வந்து சாமி என்ன திருநாமம் வந்து முக்தீஸ்வரர் அப்படிங்கிற திருநாமத்தில் வழங்குறாரு நெல்லை மாவட்டம் நாங்கனேரி தாலுகாவில் இந்த சிவாலயம் அமைய இருக்கிறது உறவுகளே இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க அவர் ரெண்டு பேருக்காவது கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோ பார்க்கக்கூடிய யாராவது ஒரு சின்ன உதவி செஞ்சால் இந்த ஆலய திருப்பணி வந்து கண்டிப்பாக நாங்கள் வெற்றிகரமாக முடித்து விடுவோம் பாருங்கள் அந்த வேலை பழு வேலை எல்லாமே அப்படியே நிற்கிது கல்லெல்லாம் இறக்கி போட்டுக்கோம் இன்னும் நிறைய கற்கள் தேவைப்படுது சுவாமியோடைய அந்த திருக்கோபுரம் பார்த்திங்கன்னா லிங்கோடிவிலே அமைக்க இருக்கிறோம் உதவுங்கள் உறவுகளே உங்களுக்கு அப்பாவுடைய அப்பா சிவனுடைய அருள் நிச்சயம் கிடைக்கும் எம்பெருமான் சொல்வான் வாழுவீர் தாழ்வில்லாமல் மக்களும் கிளைகள் குஞ்சி நாளுமே மகிழ்ச்சி கூர்ந்து நலமுடன் வாழும்போது நீளுமே எனது செங்கோல் நீதியும் நெறிபோல் வந்து ஆளுமே உங்கள் தன்னை அன்புடன் அலையாவணும் உங்களை எம்பெருமானுடைய அப்பாவுடைய திருவாசகத்தாலேயே வாழ்த்துறோம் உறவுகளே ஆணுடன் பெண்ணும் பெற்று அதிகமாய் செல்வமாகி தானுடைய நினைவு முற்று தர்மமும் நெறியும் கற்று வேணும் நீள் காலமெல்லாம் உடனே வாழ்ந்து போனுதல் கமலநாதன் பொற்பதம் பெற்று வாழ்வீர் அந்த ஈஸ்வனுடைய பொற்பதம் நிச்சயம் கிடைக்கும் உங்களுக்கு இகத்திலும் சுகம் பரத்திலும் சுகம் உங்களுடைய கர்ம வினைகள் மன்னிக்கப்பட்டு உங்களுக்கு நிச்சயம் மோட்ச வீடு கிடைக்கும் யுகத்தில் அப்போற ஆயுளோட ஆயிலுடன் நோய் நொடி இல்லாமல் வாழ்ந்து நீங்கள் பரவாழ்வும் பெறுவீர்கள் உறவுகளே மக்களே எல்லாம் வால் பொண்ணம் சென்று முக்கியமான யுகநில மதிலே தன்னால் கக்கிய பொன்கள் ஸ்வரணம் கைமணம் குளிர் அன்னம் பொக்கிசம் நிறைய வைத்து புகழ உண்டு இனிதாய் வாழ்வீர் இந்த யுகவால்வும் பரவால்வும் உங்களுக்கு சுகப்பட அப்பன் ஈசனர்களால் வாழ்த்துகிறோம் இந்த திருப்பணிக்கு உதவி செய்ய ஒரு ஜிபே எண் சொல்கிறோம் இந்த எண்ணில் நீங்கள் உதவலாம் நீங்கள் இந்த எண்ணிலே நீங்கள் தொடர்பு கொள்ளலாம் ஜிபே ஃபோன்பே வாட்ஸ்அப் இல்லை இந்த நம்பர் தான் தொண்ணூற்றி மூணு எண்பத்தஞ்சு நாற்பத்தி நாலு முப்பத்தொன்று சைபர் ஆறு தொண்ணூற்றி மூணு எண்பத்தஞ்சி நாற்பத்தி நாலு முப்பத்தொன்று சைபர் ஆறு இந்த எண்ணில் நீங்கள் உதவலாம் ஃபோ தொடர்பும் கொள்ளலாம் வாட்ஸ்அப் இந்த எண்ணு தான் ஜிபே இந்த எண்ணு தான் உறவுகளே முடிந்த அளவுக்கு ரெண்டு வீடியோ ரெண்டு பேருக்காக ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோ பார்க்கக்கூடிய யாராவது ஒருத்தர் சின்ன உதவி நீங்கள் வந்து பெரிய அளவில் செய்யணும் கூட நீங்கள் ஒரு ரூபாய் நீங்கள் தந்தாலும் மனசார வேண்டி ஏற்றுக்கிறோம் உறவுகளே உதவுங்கள் முடிஞ்சளவுக்கு அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி சிவாயினம்ம திருச்சி தம்பலம் தில்லைம்பலம் பொன்னம்பலம் உறவுகளே நம்ம இந்த இடத்துல வாழ்ந்து மறைந்த ஒரு சித்த மகாபுருஷர் பயன்படுத்திய பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு உள்ள வாசி தண்டம் ஒரு சித்த மகாபுருஷர் பயன்படுத்தியது அவர் திருக்கரங்களால் எழுதிய அந்த ஓலைச்சுவடி கூட பாருங்கள் இன்னும் பாதுகாக்கப்பட்டு வருது இந்த சிவாலயம் நம்முடைய அந்த சிவாலய திருப்பணி முடிந்ததுமே எம்பெருமான் அவர் எழுதிய அந்த சிவனை பற்றி புகழ்ந்து எழுதிய அந்த பாடல் வரிகள் இதில் இருக்குது இந்த வாசி தண்டம் அவர் பிரதிஷ்டை செய்த அந்த லிங்க திருமேனியையும் இந்த இடத்துல நாம் இந்த ஆலையும் கட்டி நாம் பிரதிஷ்டை செய்திருக்கிறோம் அனைவரும் இந்த ஆலய அபிவிருஷ்டி கண்டிப்பாக வரணும் முடிஞ்சளவுக்கு வீடியோ பார்க்குறவங்க உதவி பண்ணுங்கள் உறவுகளை பொருளாதார காலம் திருப்பணி நின்று போச்சு முடிஞ்சளவுக்கு ஷேர் பண்ணுங்கள் உதவுங்க நன்றி நமசிவாய் திருச்சிட்டம்பலம் தில்லையம்பலம் பொன்னம்பலம் இந்த புண்ணிய பழம் தங்களுக்கு ஓடான கூடியாக வரும் உறவுகளை நமசிவாய்